Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், First John chapter three verse sixteen. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனில் இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தில் எத்தனையோ விதமான அன்பு இருக்கிறது, ஆனால் எல்லாம் பொய் தான். ஆனால் ஆண்டவருடைய அன்பு பாருங்கள், அதே நிரந்தரமான நிலைவரமான ஒரு அன்பு. இதில் பதினோராவது வசனம் சொல்லிக்கிறது, நாம் ஒருவர் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாக இருக்கிறது. ஆனால் இந்த அன்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். பாட்டு கூட சொல்லுது இல்லையா, அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி நானும் அலைந்தேன், அன்பு இல்லாத மனிதனிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். நல்ல ஒரு அன்புள்ள தெய்வம் அவர். ம் அதனால் இந்த பாசமுள்ள தகப்பனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நாமும் ஒருவரோடு ஒருவர் அன்பாய் இருக்க தேவன் விரும்புகிறது அதுதானே. இதில் அடுத்த வசனம் சொல்லிக்கிறது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தியுடையவனாக இருந்து தன் சகோதரன் குறைச்சல் கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நமக்குள்ள தேவ அன்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஆசுதமாக இருக்கணும் நினச்சி பாருங்களேன். நமக்குன்னு எதுவும் வேண்டாங்க. அப்பா பாடினார் பாருங்க, எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தம் இல்லை, எல்லாமே இயேசு என் இயேசு, எல்லாம் இயேசு இயேசு இயேசு, எல்லாம் இயேசு இயேசு இயேசு. இயேசப்பாவுடைய அன்பு தான் நம்மளை நமக்காக வாழாமல் பிறருக்காக வாழும்படியாக நம்மளை நடத்தும். எப்போ நாம் நமக்காக வாழணும்னு நினைக்கிறோமோ அப்போவே ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ளே காணாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய வெளியேற்பட்ட அந்த பாசமுள்ள அன்பை ருசி பார்க்குறவர்களாக இருக்கணும். அந்த அன்பு நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு விளைச்சலை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதான் பாட்டு கூட சொல்லுது இல்லையா, அன்பின் தெய்வமே என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன், நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். இந்த உலகத்திலேயே அவரை போல யாருங்க? இந்த உலகத்தில் நம்ம எத்தனை பேர் நம்மள்ட்ட அன்பு கூர்ந்தாலும் அது சாதாரண அன்பு தான். ஏன்னா திடீர்னு ஒரு நாள் அவங்க மறைஞ்சிச்சா அது நமக்கு கிடைக்காது.
ஆனால் மறையாத மாறாத விலகாத தாயின் வயிற்றில் உருவாக்கும்னே அறிந்த அந்த அன்பு இன்ன வரைக்கும் நமக்காக ஜீவனோடு பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த அன்பை விட்டுறாதீங்க. அதான் சொல்கிறார், அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அதனால் ஆண்டவருடைய பாசமுள்ள பிரசன்னத்தை எப்போதும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த அன்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த பாசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த நேசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் இல்லாத வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. அவர் இல்லாத நேரம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. ஆண்டவருடைய அந்த பாசம், சமூகம், பிரசன்னம் நம்மளோடு கூட இருக்க இருக்க நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, தயவுசெய்து இந்த சண்டை சச்சரவு பிரச்சனை போராட்டம் எல்லாம் தூக்கி போட்டுருங்களேன். என்னத்தங்க கொண்டு போக போகிறோம்? நம்ம யார்ட்டையாவது சண்டை போட்டால் நம்ம பரலோகம் போகணுன்னு பைபிள் எழுதியிருந்தால் தாராளமாக சண்டை போடலாம். யார் மேலேயாவது நம்ம கசப்பாக இருந்தால் பரலோகம் போகணும்னு எழுதியிருந்தால் தாராளமாக கசப்பாக இருக்கலாம். யாரையாவது கொலை பண்ணி கொள்ளடிச்சு யாரையாவது அழிக்கணும்னு பைபிள் நம்மை குறித்து எழுதியிருந்தால் தாராளமாக அதை செய்யலாம். ஆண்டவர் அப்படி சொல்லலையே. நமக்கு முன்மாதிரி ஆண்டவர். அவர் நமக்கு முன்னாடி இருந்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவன் பிதாவிடத்தில் வரான் என்று சொல்லிட்டாரே. அவர் இந்த பூமியில் செய்யாததை நாம் ஏன் ட்ரை பண்ணணும்? அவர் இந்த பூமியில் வாழாததை ஏன் நம்ம வாழணும் ட்ரை பண்ணணும்? அவர் இந்த பூமியில் சொல்லாததை ஏன் நம்ம சொல்ல ட்ரை பண்ணணும்? அவருக்காக நம்முடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். நமக்காக அவர் ரத்தத்தை கொடுத்தாரே, நாம் என்னத்தை கொடுக்க போகிறோம்? மனம் திரும்புவோம். அன்பு தகப்பனே, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்கு ஜீவனை கொடுக்க இருக்கிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் உங்கள் அன்புல நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். ஆமாண்டவரே, அன்பு தெரிஞ்சுக்கிட்டோம். கிருபை செய்வீராக. இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.